Sparkup Tamil YouTube சேனலை பார்க்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த காணொளியில் நான் உங்களுக்கு எதை பற்றி சொல்ல போகிறேன்னு சொன்னால், அஸ்வெசும கொடுப்பனவு, அதாவது ஜனவரி மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு எப்போது கிடைக்கும் என்றதை உங்களுக்கு இந்த காணொளி மூலம் சொல்ல போகிறேன். இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். அதோட எங்களோட சேனலுக்கு புதுசாக வர்றவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்கன்னு சொன்னால் நாங்கள் தொடர்ச்சியாக போகிற காணொளி உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி இந்த அஸ்வெசும தொடர்பான கிடைக்கின்ற அனைத்து விடயங்களையும் உங்களுக்கு உடனுக்குடன் நாங்கள் இந்த யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்வோம். அதாவது உங்களுக்கு தெரியும், அஸ்வெசும கொடுப்பனவானது நமது நாட்டின் அரசாங்கத்தால் தற்பொழுது வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்களுக்காக வழங்கப்பட்டு வருது. அது போன டிசம்பர் மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவானது 10ஆம் தேதி முதல் அவங்களோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. அப்போ இந்த ஜனவரி மாதத்துக்கான 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவானது எப்போது கிடைக்கும் என்று பலர் கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி பலர் வந்து அதை எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. இந்த ஜனவரி 15ஆம் தேதி தைப்பொங்கலும் வாரத்தால் அந்த கொடுப்பனவை நம்பியே பலரது குடும்பங்கள் பலர் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அப்படியான விஷயங்களும் இருக்குது. அப்போ 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவானது 10ஆம் தேதி முதல் அவங்களோட வங்கி கணக்கில் வைப்பு செய்யப்பட்டது. ஆனால் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு நாளைக்கு 10ஆம் தேதி வங்கிகளில் வர வைக்கப்படுமான்னு கேட்டால், அது வந்து இப்போ நாங்கள் தேடி அறிந்த தகவலின்படி ஒரு சந்தேகத்துக்கிடமாக தான் இருக்குது. ஏனென்று சொன்னால், நாங்கள் பல பிரதேச செயலாளரிடம் கேட்டபோது பலர் சொன்னாங்க, அதாவது இந்த உங்களுக்கு தெரியும், கடந்த டிசம்பர் மாதம் வந்து அஸ்வெசும கொடுப்பனவை அந்த மீள் பதிவு செய்தாங்க. கிடைக்காதவங்களும் பதிவு செஞ்சாங்க, கிடைக்கிறவங்களும் அதை வந்து மீள் பதிவு செஞ்சாங்க. அந்த விஷயம் காரணமாக, அதாவது மீள் பதிவு செஞ்சு அந்த டேட்டாவை இப்போ இதுக்குள்ளே அட் பண்ண வேண்டியிருக்கிறதால, அந்த ப்ரொசஸ் போய்கொண்டிருக்கிறதால ஜனவரி மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவை தற்பொழுது, அதாவது இந்த 10ஆம் தேதியிலிருந்து வங்கிகளில் வைக்கிறது வந்து ஒரு சிக்கலாக மாறியுள்ளதாக அந்த வட்டாரங்கள் தெரிவிக்குது. அப்போ எப்போது கிடைக்கும் ஜனவரி மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு எப்போது கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்தோம்னு சொன்னால், இந்த மீள்பதிவு பிரச்சனை காரணமாக ஜனவரி மாதம் 19ஆம் தேதிக்கு பிற்பட்ட காலங்களில் கண்டிப்பாக உங்களது வங்கிகளில் வர வைக்கப்படும்னு சொல்லி நாங்கள் அறிஞ்சிருக்கோம். இது வந்து சரியாக உத்தியோகபூர்வமான தகவல் இல்லை. 19ஆம் தேதி சொன்னால் 19ஆம் தேதிக்கு பிறகு வர நாட்களில் கண்டிப்பாக உங்களோட வங்கி கணக்கில் வர வைக்கப்படும். ஆகவே இந்த அஸ்வெசும கொடுப்பன நம்பியிருக்கிறவர்களுக்கான ஒரு தகவல் தெரிஞ்சு கொள்ளுங்க, மற்றவர்களுக்கும் இதை சொல்லிக்கொள்ளுங்க. இப்போ போன மாதம் மாதிரி கொஞ்சம் முந்தாமல் பின்னுக்குத்தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஜனவரி மாதம் இருக்கிறதாக நாங்கள் அறிஞ்சோம். இன்னொரு காணொளி சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.